வருஷ வருஷம் நல்ல மிகப்பெரிய பிரம்மாண்டமாக கலர்ஃபுல்லான களிமண்ணால் செய்யப்பட்ட கணபதியை வச்சு இங்கே வந்து விசேஷமாக கொண்டாடுறது வழக்கம். இந்த விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகர் சதுர்த்திலேருந்து செப்டம்பர் 6ஆம் தேதி வரைக்கும் இந்த வருஷம் வந்து பூஜை வச்சுருக்காங்க. இது கேரளாவில் இருக்கிற காசர்கோடு டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற மல்லிகார்ஜுனா அப்படிங்கிற கோயில் தான். ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து என்ட்ரன்ஸு தான். என்ட்ரன்ஸ்லேயே வந்து இந்த வருஷம் வந்து ஸ்டேஜ் வச்சுருக்காங்க. இல்லைன்னா கணபதி இருக்கிற இடத்துல தான் ஸ்டேஜெல்லாம் இருக்கும். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே வச்சுட்டாங்க. ரொம்ப அழகாக வந்து எல்லாமே டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. பிள்ளைங்களாம் வந்து டான்ஸ் ஆடுறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய ப்ரோக்ராம்லாம் இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு பூஜை நடந்ததுக்கப்புறம் பிரசாதமும் நமக்கு கொடுத்தாங்க போகும்போதே. சரின்னா அதையும் நம்ம வாங்கிக்கிட்டு உள்ளே போனோம். இங்கிட்டு வந்து அடுத்தடுத்த பூஜைகளுக்கான ஏற்பாடுகள் வந்து இந்த ஒரு பக்கம் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அடுத்து உள்ள போகிறோம். நம்ம ஒரு நுழைவாயிலில் உள்ள போனோம்னா அங்கே தான் பார்த்திங்கன்னா நம்ம கணபதி இருக்கார். ரொம்ப சூப்பராக அந்த மஞ்சள் நிறம், அதாவது தங்க கலரில் தகதகன்னு மின்ற அந்த வெளிச்சத்தில் பார்க்கும்போது அவ்வளோ ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம மனசுக்கும் அப்படி இதமாக இருக்கும். எல்லா வருஷமே இந்த இடத்துல தான் அந்த கணபதியை வச்சுருப்பாங்க.
பொதுவாக பிள்ளையார் பார்த்திங்கன்னா எனக்கு சின்ன வயசுலேருந்து நான் பிறந்ததுலேருந்தே வந்து பார்த்து வளர்ந்த ஒரு கோயில். எங்கள் ஊரில் வந்து நீலகண்டமூர்த்தி கோயில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அங்கே தான் எனக்கு கல்யாணம், எனக்கு என் தங்கச்சிக்கு என் தம்பிக்கு எல்லாருக்குமே அங்கே தான் கல்யாணமுமே நடந்துச்சு. அவ்வளோ விசேஷமாக எனக்கு ஒரு சிறப்பான ஒரு கோயில்னால் அங்கே எங்கள் ஊரில். அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி நான் இங்கே வந்ததுக்கப்புறம் அதுலேருந்து இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பார்த்திங்கன்னா எல்லா விநாயகர் சதுர்த்திக்குமே நான் இந்த கோயிலுக்கும் வருவேன். அதே மாதிரி இன்னொன்று மதுர் கோயில் இருக்குல்லையா, அதுவும் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான கோயில் எனக்கு.
இது வந்து சிவன் கோயில். இது வந்து சிவன் கோயில் இன்னும் ஒரு உள்ள ஒரு கதவு இருக்கும். அதுக்குள்ளே அந்த பக்கம் போனோம்னா அதுக்குள்ளார சிவன் கோயில். இந்த வெளியில தான் இந்த கணபதி எல்லா வருஷமும் இங்கே அமர்ந்திருப்பார். ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதுவும் இது வந்து இந்த குளத்துல இறக்குறதுக்கு கொண்டு போவாங்களே, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏற்கனவே அதோட பதிவுகளும் கொடுத்துருக்கேன். அவ்வளோ பிரம்மாண்டமாக செஞ்சு கொண்டு போவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். பொதுவாக சாமி எல்லாத்தையும் நம்ம எடுக்க மாட்டோம். இது வந்து எடுக்கலாம் அப்படிங்கிற அலோடு இருக்கிறனால இதை நான் எடுத்திருக்கிறேன். வாங்க எல்லோரும் சேர்ந்தே வேண்டிக்குவோம். உண்மையிலே இந்த மாதிரி நம்ம வீட்டில் விழுந்து விழுந்து நம்ம சாமி கும்பிட்டாலும் இந்த மாதிரி கோயிலுக்கு வரும்போது அது வந்து சொல்லவே முடியாதுங்க. பல மடங்கு, பல ஆயிரம் மடங்கு நமக்கு வந்து பாசிட்டிவ் வந்து கண்டிப்பாக வைப்பு கிடைக்கும். அது எல்லாருமே உணர்ந்திருப்போம். அதோட வாசனையை அதை பார்க்கும்போது தெய்வீகமான அந்த கணபதியை பார்க்கும்போதே நமக்கு ஒரு அம்சமாக இருக்கும், மனசு நிறைஞ்சிருக்கும்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. அடுத்து பார்த்திங்கன்னா உள்ள வந்து சிவன் கோயில். இது வந்து இது உள்ள இதுக்கு வெளியில தான் நம்ம வந்து கணபதி வச்சுருந்தாங்க. இது வந்து ஒரு இப்போ தான் மேலெல்லாம் வந்து மேல்கூரை போட்டிருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கும்.
மற்ற கோயிலை விட சிவன் கோயிலை வந்து சுற்றி வர்ற விதமும் வேறு மாதிரி இருக்கும். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். தெரியாட்டி இன்னொரு முறை கண்டிப்பாக ஒரு பதிவு கொடுக்குறேன். அதே மாதிரி இங்கே ரொம்ப நேரம் நம்ம உட்காந்துருந்தோம். ரொம்ப இவ்வளோ நேரம் உட்காந்துருந்தாலும் அவ்வளோ திருப்தியாக இருக்கும். இதுக்கப்புறம் வெளியில் தான் வந்து ப்ரோக்ராம்லாம் நடக்குது. இது வந்து கிணறு, துளசி மடம் எல்லாமே இருக்குது பாருங்கள். இங்கே உள்ள கோயில் வந்து நம்ம ஊர் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும்.
அப்படியே பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்தால் அந்த கணபதி இருக்கிற இடம் தான் இது. இந்த இடமும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து கலவர நெரிக்கல். அதை பற்றி நான் ஒரு பதிவு கொடுக்குறேன், கலவர நெரிக்கல் அப்படின்னா என்னென்னு. அப்படியே இந்த இடத்துல பார்த்திங்கன்னா காய்கறிக்கு சாப்பாடுக்கான காய்கறிகள்லாம் நறுக்கிட்டு இருக்காங்க நிறையா குரூப்பாக உட்காந்து.